Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Welcome to Imperfect Show Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் வெறும் ஒரே ஒரு புள்ளி அதிகரித்து 25,104ல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 53 புள்ளிகள் குறைஞ்சு 82,391ல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க, மார்க்கெட்டு ஒரே ஒரு பாயிண்ட்லாம் அதிகமாக முடியறதெல்லாம் ரொம்ப அபூர்வம் தான். இதை பத்தி நாகப்பன் சார்கிட்ட நம்ம வந்து பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் செபி.
எஸ் சார், மார்க்கெட் இன்னைக்கு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் அதிகரிச்சிருக்கு சார். பர்சன்ட்ல பாக்குறப்ப 0% பாசிட்டிவ் கிரீன் லைட் தான் வந்து எரியுது.
ஆமா,
ஃபுல்லா சைட் வைஸ் மூமெண்ட் தானுங்களா சார்?
கம்ப்ளீட்டா ஒரு மந்தமான சூழல் நிலவுகிறது அப்படிம்பாங்க இல்லையா?
ம்
நம்ம பேசிட்டு இருக்கப்ப சென்னையில வானிலை கூட மந்தமா தான் இருக்கு, பார்த்துருப்பீங்க.
ம் ஆமாங்க சார்.
அது மாதிரி ஒரு ஒரு சந்தை வந்து ஒரு பெரும் குழப்பத்தில் இருக்கிறது. ஏர்னிங்ஸ் வந்து இந்த பிரைஸை சப்போர்ட் பண்ணல. ஆனா டெக்னிக்கலா மார்க்கெட் வந்து கேஷ் எக்ஸஸ் லிக்விடிட்டி இருக்குது, அது வந்து சேசிங் த ஸ்டாக்ஸ். ஸோ மார்க்கெட்டை இறங்க விடாமல் தடுக்கிறது. ஏறுறதுக்கு ஆன ட்ரிகர் பாயிண்ட் பெருசா இல்லை. அதனால இது இப்படித்தான் கொஞ்ச நாள் இருக்கும்னு போன வாரமே பேசணும். அது மாதிரிதான் இருந்துட்டு இருக்கு. sensex எடுத்துக்கிட்டா கூட ஒரு 50-50 தான். அட்வான்ஸ் டிக்ளைன் பாத்தீங்கன்னா சென்செக்ஸுக்குள்ள 50-50 இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இன்ஃபேக்ட் நீங்க வந்து sensex ல வந்து State Bank, ICICI Bank and HDFC Bank remove பண்ணிட்டீங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் புல்லிஷா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மூணு பங்கினுடைய மூவ்மெண்ட்டை மட்டும் எடுத்துட்டா கூட, இல்ல ரெண்டு எடுத்துட்டா கூட மார்க்கெட் வந்து பாசிட்டிவ் சைடுக்கு வந்த மாதிரி இருக்கும் sensex ஐ பொறுத்த வரைக்கும். நிப்டி வந்து பாசிட்டிவ் மாதிரி காமிக்கிறாங்க 1% அந்த மாதிரி. அட்வான்ஸ் டிக்ளைன்ல பெரிய மாற்றங்கள் இல்லை, கிட்டத்தட்ட 1க்கு 1 அப்படிங்கிற அளவுல தான் இருக்கு. அப்கோர்ஸ் அப்பர் சர்க்கியூட் வந்து லோவர் சர்க்கியூட் விட 2 மடங்கு இருக்கு. 52 வீக் ஹை வந்து லோவை விட ஒரு 5-6 மடங்கு இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பட் செக்டார் பாத்தீங்கன்னா எந்த விதமான பெரிய ஒரு சிக்னிபிகண்டான சேஞ்ச் இல்லை. 100, 200, 500 nifty பாத்தீங்கன்னா 0.02%, 0.04% அவ்வளவுதான். அதே மாதிரி தான் மிட் கேப், ஸ்மால் கேப் எல்லாமே. So it is in a very confused state or consolidation மோட்னு சொல்லலாம். சந்தையை கன்ஃபியூஸ் நம்ம சொல்ல முடியாது. சந்தை தெளிவாக இருக்கிறது. எனக்கு இதுக்கு மேல ட்ரிகர் பாயிண்ட் கூட என்ன ஒரு என்ன வந்து ஊக்குவிப்பதற்கு என்ன மாதிரியான ரிசல்ட்டோ இல்ல பாசிட்டிவ் நம்பர்ஸோ என்ன வரப்போகுது. ஏன்னா அந்த ஆர்பிஐ டேட்டா அந்த ரெப்போ ரேட் கட் அல்லது சிஆர்ஆர் கட் மட்டும் வரலன்னா இந்த அளவு கூட சந்தை இவ்வளவு ஏறி இருக்காது. சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்கு தான் போய் இன்னும் கொஞ்சம் வீக்கனா கூட ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒரு பாசிட்டிவ் அந்த 25,100ங்கிறது இன்னைக்கு சஸ்டைன் பண்ணிருக்கு. ரெண்டாவது நாளாக தொடர்ந்து அந்த 25,100ங்கிறத சஸ்டைன் பண்ணிருக்குங்கிறதையும் நம்ம மறுக்க முடியாது. ஸோ அதனால not that ஒரு புல் பேக் வந்துருச்சு அப்படின்னு நம்ம இன்னும் சொல்ல முடியாது. நாளைக்கு தான் ரொம்ப குரூஷியலான டே. நாளைக்கு முதல் 2 மணி நேரங்கள் நண்பகல் வரை நம்ம கவனமா பார்க்கணும்.
இப்போ அந்த ஒரு பேஸ் லைன் எடுத்துக்கலாமா சார்? பேஸ் பாயிண்ட் எடுத்துக்கலாமா அந்த 25,100ங்கிறது?
அதை நாளைய சந்தை ஒரு 2-3 மணி நேரங்கள் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் அந்த தீர்மானத்துக்கு இது பேஸ்லைனா இல்ல இதுதான் டாப்பா, தற்காலிகமான டாப் இதுதானா, இனிமே திரும்ப மறுபடியும் 24,600 நோக்கி பயணம் செல்லுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுதா அப்படிங்கிறத நாளை பார்க்கணும் நம்ம.
இந்த சூழல்ல கூட இந்துஸ்தான் ஜிங்க் ஒரு 17% அதிகமாக இருக்கே சார் அந்த ஷேர், எதனாலங்க சார்?
தொடர்ந்து கடந்த சில நாட்களாகவே ஏற ஆரம்பிச்சிருக்கிறத பாக்குறோம். அதற்கு மெயினான காரணம் வெள்ளி. வெள்ளியினுடைய விலை தொடர்ந்து ஏறுறதுனால அது இவங்களும், ஏன்னா இவங்க வந்து சர்வேஸ் அளவுல பார்க்கும் பொழுது உலகத்தின் மூன்றாவது மிகப்பெரிய உற்பத்தியாளர் அப்படிங்கிறாங்க, World's third largest silver producer அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால அவங்களுடைய அந்த அந்த பெனிஃபிட் இருக்கு இல்லையா, அந்த விலை ஏற்றம் கிட்டத்தட்ட 10%க்கு மேல ஏறி இருக்கு இந்த கடந்த சில வாரங்கள்ல. அப்ப அதனுடைய பலாபலன்கள் இங்க வந்து சேருங்கிறதுனால இப்ப இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள்ல மட்டும் 2% கிட்டத்தட்ட ஒரு 9 ரூபாய்க்கு மேல ஏறி இருக்கு, 534 ரூபாய் அப்படின்னு ஏறி இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஸோ இது தொடருமான்னு தெரியல, பட் பொறுத்திருந்து பார்க்கணும் இன்னைக்கு. ஏன்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வந்து வெள்ளி ஒரு மாதிரி சைட் வேஸ்ல கன்சாலிடேட் ஆகுறத நான் பாக்குறேன். அந்த $36 தாண்டிருச்சு. நம்ம சொன்ன 34ங்கிறது குரூஷியல்னு சொன்னோம். முன்பு 2-3 முறை தொட்டுட்டு திரும்ப 32க்கு வந்தது. இந்த முறை 34க்கு மேலதான் தொடர்ந்து இருக்கு, 36.75. ஸோ ஸ்டெடியா இருக்கிறத பாக்குறோம். $36.75 ஒரு ட்ராய் அவுன்ஸ், 31 கிராம் சில்ற அது அந்த அளவுக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க முடிகிறது. தங்கம் தான் ஒரு ட்ராய் அவுன்ஸ், இது வெள்ளியினுடைய யூனிட் வந்து வேறு. இங்க உள்ளூர் சந்தையில பாத்தீங்கன்னா வந்து 4 ஜூலை மெச்சூரிட்டியா முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம் 1,07,000க்கு மேல் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. நேற்றைய முடிவை ஒட்டியே அந்த வணிகம் நடக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது, 1,07,000ங்கிறத. ஸோ பெரும்பாலும் அந்த வெள்ளியினுடைய விலை ஏற்றத்தினுடைய தாக்கம் தான் இந்த ஹிந்துஸ்தான் சிங்குடைய பங்கு விலை ஏற்றத்துல தெரிஞ்சது.
இன்னைக்கு வந்து க்ரூடு அப் ஆயிருக்குங்களா?
க்ரூட் இன்னைக்கு கிட்டத்தட்ட 1% ஏறி இருக்கு, 5600 தாண்டிடுச்சு. MCXல வந்து ஜூன் மாதம் மெச்சூர், ஜூன் 18 மெச்சூர் ஆகிற கான்ட்ராக்ட் வந்து தாண்டி இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் பாத்தீங்கன்னா வந்து மெல்ல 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 சென்ற வாரம் வெள்ளி என்று சென்ற வாரம் கடைசியில் துவங்கிய ஒரு அப்வர்ட் ரேலி அது 63, 64, 65 இப்ப கிட்டத்தட்ட 65 தாண்டிடுச்சு. ஸோ I think அந்த 61க்கு கீழே போறது அல்லது 62 கீழே போறதுங்கிறது இப்போதைக்கு ரூல்ட் அவுட். அந்த 58, 59 வந்ததெல்லாம் ரூல்ட் அவுட். ஸோ அந்த Bearish marketங்கிறது முடிந்து விட்டது. எப்படி நிப்டி மேலே ஏற துவங்கி இருக்கிறதோ அந்த மாதிரி க்ரூடும் வந்து திரும்ப மேலே ஏற துவங்கி இருப்பதா தான் நான் பாக்குறேன். அப்கோர்ஸ் அடுத்த ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது இன்னும் $1 ஏறினா கூட 66ல இருந்து 68க்குள்ள ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. அது தான் அடுத்து 72, 73 போகலாம், அப்புறம் 76 அப்படிங்கிறது. அதுக்கெல்லாம் நீண்ட நெடுந்தூரம் இருக்கு. இப்போதைக்கு நெகட்டிவிட்டி இல்லை அப்படிங்கறத தான் நான் பாக்குறேன் க்ரூடை பொறுத்த வரைக்கும்.
கோல்டுங்க சார்?
கோல்டு வந்து பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான், அதுலயும் ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் எதுவும் கிடையாது. ஈவன் கரன்சி கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய மூவ்மெண்ட் எதுவும் இல்லை. அந்த இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல 99 ஒட்டி தான் இருக்கு யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ். இங்க வந்து ஒரு 3 பைசா மட்டும், 3 அல்லது 4 பைசா இறக்கத்துல 85 ரூபாய் 68 பைசான்னு இருக்கு. அந்த 85 ரூபாய் 50 பைசால இருந்து 85 ரூபாய் 90 பைசாக்குள்ள, அந்த 40 பைசாக்குள்ள தான் ட்ரேடிங் கடந்த சில வாரங்களாகவே டாலர் நடந்துகிட்டு இருக்க, வணிகம் நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறோம். அது வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான் பெரும்பாலும்.
கரன்சியை பத்தி பேசுறப்ப RBI இந்த இன்சூரன்ஸ் மிஸ்செல்லிங்கை பத்தி நிறைய அறிவிப்புகள் வெளியிட்டிருக்கிறதா படிச்சேன் சார். அது என்னங்க சார்?
RBI deputy governor சொல்லியிருக்காரு, இது ரொம்ப நாளா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இதை வந்து எப்படி அணுகிறதுன்னு யாருக்குமே புரியலை. ஏன்னா நீங்க எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்கிறத உங்க மனைவியை விட அதிகமா தெரிஞ்சது வங்கியில தான், வங்கிக்காரங்களுக்கு தான் தெரியும்.
<laughs>
அவன் உடனே உங்களுக்கு போன் வரும். நான் நீங்க கவனிச்சிருக்கீங்களான்னு தெரியல, நான் ஒரு விளையாட்டா சொன்னேன் ஒரு இடத்துல, எல்லாரும் அது கரெக்டுங்கிறாங்க. என்னன்னா உங்க வங்கி கணக்குல எப்போதுதான் பணம் இருக்கோ அப்பெல்லாம் வந்து உங்கள்கிட்ட சார் இது ஒரு நல்ல முதலீட்டு திட்டம் இருக்கு சார், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்னு கால் வரும்.
ம்.
எப்பெல்லாம் பணம் இல்ல, பணம் குறைவா இருக்கோ அப்பெல்லாம் சார் உங்களுக்கு ஒரு கிரெடிட் கார்டு கொடுக்குறோம், இல்ல ஒரு பர்சனல் லோன் கொடுக்குறோம்னு வரும். அப்ப அவ்வளவு க்ளோஸா நம்ம அக்கௌண்ட்டை வாட்ச் பண்றாங்களா அப்படின்னு சொன்னேன். அது கிட்டத்தட்ட உண்மையா இருக்கும் போல இருக்கு. ஏன்னா ஒரு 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 மதுரையில ஒரு ஓய்வு பெற்ற நண்பர் ரிட்டையர் ஆயிட்டு அவருடைய ஒரு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் பூரா வந்து விழுகுது. அடுத்த நிமிஷம் அதே வங்கி, நீங்க ஏன் சார் எங்கள்கிட்ட டெபாசிட் போடுறீங்கன்னு அவர் அதிர்ந்து போயிட்டாரு. என்ன இந்த பொதுவா எந்த வங்கியில பணத்தை வச்சிருக்கோமோ சேவிங்ஸ் பேங்க்ல எனக்கு டெபாசிட் போடுங்கன்னு கேட்பாங்க, இவர் ஏன் டெபாசிட் வேண்டாங்கிறாருன்னு கேட்டா, எங்கள்கிட்டயே எங்களுடைய நிறுவனமே இன்னொரு ப்ராடக்ட் இருக்கு சார், அது வந்து அதுல போட்டீங்கன்னா நீங்க இத்தனை வருஷத்துக்கு கட்டிட்டு இத்தனை வருஷத்துக்கு கட்டாம விட்டா இப்படி கடைசியில பார்த்தா unit linked insurance plan, ULIP.
ம்.
ஒரு மிஸ்செல்லிங். அவருடைய ரிஸ்க் அப்பிடைட் என்ன, அவர் பங்குச்சந்தை சார்ந்த ரிஸ்க் எடுக்க முடியுமா ஓய்வு பெற்ற காலத்துல, அவருக்கு அது முழுமையாக விளக்கப்பட்டதா? அவர் எனக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்னேன் 1 month look-in period இருக்கு அப்படின்னா என்னன்னு. சார் இது கூட அவங்க உங்களுக்கு சொல்லல லுக்கின் பீரியட்னா என்னன்னு. ஒரு காப்பீடு எடுத்திருக்கீங்கன்னா அது நீங்க அதை வந்து இந்த டாக்குமெண்ட்டை பாத்தீங்களா, அது எங்க சார் 20-30 பக்கத்துக்கு இருக்கு, இப்ப ஒண்ணுமே புரியல. அது நான் சொன்னேன் ஹிந்தியில இருந்துதானே. இல்ல சார் அது இங்கிலீஷ்ல இருந்தாலே எனக்கு புரியாது சார், அது ஒண்ணுமே அந்த லாங்குவேஜ் அது என்ன சார் எழுதுறாங்க ஒண்ணுமே எனக்கு, நான் எவ்வளவு பணம் போட்டிருக்கேன், எப்போ வரும், எவ்வளவு வரும், இவ்வளவுதானே சார் எனக்கு வேணும், ஒரு பக்கத்துல கொடுக்கறத விட்டுட்டு 20 பக்கம் கொடுக்குறாங்க, ஒண்ணுமே புரியல அப்படின்னாரு.
ம்.
ஸோ கடைசியில அது அந்த வங்கியினுடைய துணை நிறுவனம், அவங்க வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நடத்துறாங்க, ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி வச்சிருக்காங்க, இது ரெண்டுலையும் பிரிச்சு போட சொல்லி போடுறாங்க. ஏன்னா அதுல ஹைலி இன்சென்டிவைஸ்டு அவங்களுக்கு டார்கெட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் மிஸ் செல்லிங். இந்த மிஸ் செல்லிங்கை தவிர்ப்பதற்கு வந்து அவங்க வந்து ஒரு கைட்லைன்ஸ் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அது நிச்சயமா ஒரு ஒரு நல்ல விஷயம்தான். அது சம்பந்தமா கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா சீரியஸா ஆக்ஷன் எடுக்கணும் அந்த ஆபீசர்ஸ் மேல. அப்படின்னா வங்கிகளுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய டார்கெட் என்னவா இருக்கணும்னா, வங்கியினுடைய மேலிடம் கடனை முறையா கொடுத்தீங்க, நிறைய டெபாசிட்ஸ் வாங்கினியா, நிறைய கடன் கொடுத்தியா, அந்த கடனை ஒழுங்கா மானிட்டர் பண்ணியா, என்டியூஸ் மானிட்டர் பண்ணியா, திருப்பி ஒழுங்கா வசூல் பண்ணியா, வட்டி, இதுதான் கேட்கணுமே தவிர நீ வங்கியை கூப்பிட்டு அவங்களுக்கு தெரியாத ப்ராடக்ட்டை நீ போய் தங்கத்தை வித்துட்டு வா, நீ போய் மியூச்சுவல் ஃபண்டை வித்துட்டு வா, நீ டிமேட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணுன்னு இதெல்லாம் சம்பந்தம் இல்லாத மேட்டர்லாம் சொல்லிட்டு இருந்தா ஜஸ்ட் because data base கையில இருக்கு, அது தப்பு இல்லை. இந்த டேட்டா பேஸ் கையில இருக்கு, அதை லெவரேஜ் பண்ணணும். பட் அதற்கான பயிற்சி பெற்ற முகவர்களை அவங்கள வந்து எம்ப்ளாய் பண்ணி அவர்கள் மூலமாக ரிஸ்க் எல்லாம் ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணி ஹைலி இன்சென்டிவைஸ்டா இல்லாம பண்ணா நல்லது. இது ப்ராப்பரா ஒரு இது கொண்டு வந்தாங்கன்னா, கைட்லைன் கொண்டு வந்தாங்கன்னா அதை அட்ரஸ் பண்றதுக்கு ரொம்ப நல்லது, கொண்டு வருவாங்கன்னு நான் நம்புறேன்.
நிச்சயம் சார். ஏன்னா மக்களே கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேகரித்து எங்கேயாவது போறாங்க.
ஆமா.
முகவர்கள் அவங்களுக்கு வர ஒரு இன்சென்டிவ்க்காக அவங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையில பணத்தையே சுரண்டிட்டு போறதுங்கிறது ஏத்துக்க முடியாது தானேங்க சார்.
ம்.
அதே மாதிரி இப்ப SBI 8,000 கோடி அளவுக்கு Dividend தராங்களாமே சார் கவர்மெண்ட்டுக்கு.
ஆமா ஆமா, 2024-25 ஆண்டுக்கு ஸ்டேட் பேங்க் சேர்மன் வந்து நிதியமைச்சரை பார்த்து அதுக்கான இதை கொடுத்திருக்காரு காசோலையை 8,076.84 கோடி. அப்ப அந்த வங்கி 8,074 கோடி தான் ஈட்டி இருக்கானா? இல்லை, இது வந்து அரசனுடைய பங்கின் மீது கொடுக்கப்பட்ட Dividend. இது போக தனி நபர்கள் இப்ப உங்களை மாதிரி என்ன மாதிரி நம்ம நிறைய பேர் பொதுமக்களும் பங்குகள் வைத்திருக்கிறார்கள், இன்ஸ்டிடியூஷன்ஸ் வச்சிருக்காங்க, FIIs foreign portfolio investors வச்சிருக்காங்க, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பங்குதாரர்களுக்கு கொடுத்ததும் தனியா இருக்குது. அப்ப அவ்வளவுதான் இந்த நிறுவனம் லாபம் ஈட்டியதானா? அது கிடையாது. ஒட்டுமொத்தமாக 2025 அவங்க ஏர்ன் பண்ண நெட் Profit பாத்தீங்கன்னா இதுக்கு முந்தைய ஆண்டு 61,000 கோடிக்கு மேல், சென்ற ஆண்டு 70,901 கோடி, கிட்டத்தட்ட 71,000 கோடி லாபம், நிகர லாபம் ஈட்டி இருக்கிறார்கள். Net profit 70,901 crores. So இதுல இருந்து நமக்கு ஒரு பாடம் தெளிவா தெரியுது. உங்களுக்கு என்ன பாடம் தெரியுது சொல்லுங்க?
நம்ம வந்து முன்னாடியே நல்லா பணம் போட்டு வச்சிருந்தா வருங்காலத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கும் தெரியுது.
நிச்சயமா நமக்கு மட்டுமல்ல நம்முடைய சந்ததிகளுக்கும். அதாவது நம்ம ஒரு காலத்துல சின்ன வயசுல ஒரு விதையை விதைச்சோம்னா அதனுடைய அது பெரிய மரமா வளர்ந்து அது பல பலன்களை நீண்ட நெடுங்காலம் கழித்து நமக்கு தரும். அதற்கு நம்ம காத்திருக்கணும். நம்ம சொல்லுவாங்க இந்த பிக்கிள் ஸ்ட்ராட்டஜின்னு, ஊறுகாய் இன்னைக்கு போட்டுட்டு மத்தியானம் சாயங்காலமே வெயில்ல காஞ்சிருச்சான்னு எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு இருக்கக்கூடாது, அது காயறதுக்கு டைம் கொடுக்கணும். அது மாதிரி இந்த விதை முளைத்து ஒரு செடியாகி அது ஒரு மரமாகி அது பூ பூத்து காய் காப்பதற்கு ஒரு டைம் கொடுக்கணும். கொடுத்தோம்னா அதுல வரக்கூடிய பலன் மிகப்பெரியதாக இருக்கும். அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்டேட் பேங்க் உதாரணமே ஒரு நல்ல உதாரணம். இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இந்தியன் ஆயில் கார்பரேஷன், பல பொதுத்துறை நிறுவனங்கள் அந்த காலத்துல பல ஆண்டுகளுக்கு முன்பு அரசு ஆரம்பித்தது. இன்னைக்கு மிகப்பெரிய பலன். நம்ம ஒரு பக்கம் நஷ்டத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், BSNL எப்படி வந்துச்சு, MTNL எப்படி வந்து, ஆனால் அதிலும் லாபத்துக்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, கொண்டு வந்திருந்திருக்கலாம் வச்சுக்கோங்க. பட் ஆனா திறமையாக நிர்வகித்தால் அது இது வந்து இந்த மாதிரி ஒரு நீண்ட நெடுங்கால முதலீடுங்கிறது நம்ம ஒரு நல்ல ஆதாயத்தை தரும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல உதாரணமா நான் பாக்குறேன்.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். சிறப்புங்க சார். நம்ம நேயர்களுக்கு வேற ஏதாவது சிறப்பான செய்தி இருக்குங்களா சார்?
மார்க்கெட் கொஞ்சம் ஸ்டேபிளா இருக்குங்கிறதே ஒரு சிறப்பான செய்தி தான்.
சிறப்புங்க சார், மகிழ்ச்சி சார். நாளைக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் பத்தி பேசுவோம் சார்.
கண்டிப்பா.
Thank you sir.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
மேலும் Nanayam Vikatan YouTube சேனல்ல வரப்போற business மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.